இந்நிகழ்ச்சி ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.
சில நேரங்களில் நீங்க தாமதிக்கும் போது, நீங்க காரியங்களை தள்ளி போடும்போது நீங்க ஒரு வாய்ப்பை இழக்கிறீங்க. நான் ஜாய்ஸ் மேயர். நீங்க எங்க காயப்பட்டாலும் தேவன் உங்களை குணப்படுத்த முடியும்னு நான் நம்புறேன். சரி, இன்னைக்கு நான் உங்ககிட்ட தள்ளி போடுவதன் ஏமாற்றங்கள் பற்றி பேச விரும்புறேன். அந்த எதிர்வினை வரும்னு எனக்கு தெரியும். தள்ளி போடுதல் ஏன் ஒரு ஏமாற்று வேலை உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா அது நான் கீழ்ப்படியாமையில் இல்லை, நான் தேவனுக்கு நிச்சயமாக கீழ்ப்படிய போகிறேன்னு அது உங்ககிட்ட சொல்லுது. ஆனா தேவன் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி என் இதயத்துல பேசினாரு. அவரு நல்ல நோக்கங்கள் கீழ்ப்படிதல் அல்லன்னு சொன்னாரு. நாம இப்படி நினைக்கிறோம், சரி தேவன் எனக்கு என்ன சொன்னாருன்னு எனக்கு தெரியும், நான் அதை செய்ய போறேன்றோம். ஆனா அவர் உங்ககிட்ட ஒரு காலம் வரை காத்திருக்க சொல்லலைன்னா இப்பதான் தேவனுடைய நேரம்னு புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நீங்க கத்துக்கிற விஷயங்கள்ல ஒண்ணு என்னன்னு சொன்னா, தேவன் செயல்பட சொல்லும்போது நீங்க நகரலைன்னா அபிஷேகம் இல்லாம நீங்க நகர வேண்டியிருக்கும். ஏன்னா தேவன் ஏதாவது செய்ய சொல்லும்போது அதன் மீது ஒரு அபிஷேகம் இருக்கு. புரிஞ்சுதா? இன்னைக்கு நான் பேச வேண்டிய செய்தி இதுதான். அதனால அதன் மீது ஒரு அபிஷேகம் இருக்கு. இப்போ நான் வேற ஏதாவது செய்ய போறேன்னு முடிவு செஞ்சிருந்தா அது அபிஷேகம் செய்யப்பட்டதா இருக்காது. ஒருவேளை நான் காத்திருந்து அடுத்த முறை வரும்போது அதை கற்பிப்பேன்னு நினைக்கலாம். ஆனா அது இப்போ அபிஷேகம் செய்யப்பட்டதா இருக்காது. நீங்க அதை புரிஞ்சுக்கணும். தேவன் உங்கள் இருதயத்துல ஒரு காரியத்தை வைக்கும்போது அவர் அதை செய்ய சொல்லும்போது அதை செய்யறது உங்களுக்கு ரொம்ப எளிதா இருக்கும். ஏன்னா அவருடைய அபிஷேகமும் அவருடைய கிருபையும் அதை செய்ய உங்களுக்கு உதவ இருக்கு. நீங்க அதை உங்க சொந்த நேரத்துக்கு தள்ளி வச்சா தேவனுடைய நேரம் அவருடைய சித்தத்திற்கு சமம். ஆக நாம தேவனுடைய சித்தத்தில் இருக்க விரும்பினா நாம் அவருடைய நேரத்திலையும் செயல்படணும். ஆக முதல்ல நான் சொல்ல விரும்புறது, நீங்க உங்க வாழ்க்கையில கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்றதை தள்ளி போட்டிருந்தா, நீங்க ஒரு முழுமையான ஒப்பு கொடுத்தல கூட தள்ளி போட்டிருந்தா உங்களுக்கு தெரியும், நாம பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பத்தி பேசுறோம். நீங்க மறுபடியும் பிறந்திருந்தா பரிசுத்தாவியானவர் உங்களுக்குள்ள இருக்காரு. நான் அதை வேற விதத்துல சொல்ல விரும்புறேன். பரிசுத்தாவியானவர் உங்களை ஆட்கொள்றாரா? அதுதான் பரிசுத்தாவியின் ஞான ஸ்நானம்னு நான் நினைக்கிறேன். நீங்க வெறுமனே பரிசுத்த ஆவியானவரை முதல் முறையா மாத்திரம் பெறுவதில்லை. நீங்க கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போது பரிசுத்த ஆவியை பெறுகிறீர்கள். ஏன்னா பிதா, குமாரன் மற்றும் பரிசுத்த ஆவியானவர் ஆகிய மூவரும் ஒருவரே. ஆனா 1976 நான் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்ற போது நான் என் சுய முயற்சியின் முடிவுக்கு வந்தேன். ஒரு நல்ல கிறிஸ்தவராக இருக்க நான் ரொம்ப கஷ்டமாக முயற்சி பண்ணேன். ஜனங்கள் வந்து கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழறது கஷ்டமானு கேட்குறாங்க. நான் அவங்க கிட்ட அது வெறும் கடினமானதில்லை, சாத்தியமற்றதுன்னு.
தேவன் உங்கள் மூலமா வாழலைன்னா அந்த வாழ்க்கையை உங்களால் வாழ முடியாது, உங்களால் அதை செய்ய முடியாது. நிச்சயமா பரிசுத்தாவி இல்லாமல் உங்களால் அதை செய்ய முடியாது. பரிசுத்தாவியால் நிரப்பப்படுறதுக்கான ஒரே வழி நீங்க அவருக்கு உங்களை முழுவதுமா ஒப்பு கொடுக்கறது தான். நான் எப்பவும் சொல்லுவேன், நரகத்திலிருந்து விலகி இருக்க நமக்கு இயேசு போதுமான அளவு வேண்டும். ஆனா எல்லாவற்றிலும் <laughs> நான் உங்களை ஊக்குவிக்கிறேன். என் அனுபவத்திலிருந்து சொல்றேன், வாழ்நாள் முழுவதும் சில பகுதிகளை தேவனிடம் கொடுக்காம இருந்தீங்கன்னா நீங்க உங்களையே காயப்படுத்திக்கிறீங்கன்றது எனக்கு தெரியும். ஆக நீங்க மூடி இருக்கிற கதவுகளை அவருக்கு திறந்து கொடுப்பீங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச கதவுகளை நீங்க திறக்கும்போது அவைகள் கொஞ்சம் உங்களுக்கு வலியை ஏற்படுத்துங்கிறது தான் உண்மையான விஷயம். என் பிள்ளை பருவத்தில் என் தந்தை எனக்கு செஞ்ச பாலியல் துஷ்பிரயோகத்திலேருந்து நான் என் வாழ்க்கையின் அந்த பகுதிக்குள்ளே தேவனை அனுமதிக்கிற வரைக்கும் நான் குணமடைய முடியல. அது சுலபமாக இல்லை. அதை பற்றி பேசுறது எளிதாக இருக்கல. அதை பற்றி உலகத்துக்கு சொல்கிறது சுலபமாகவே இல்லை. ஆனால் அதன் மூலமாக நான் குணமடைகிறத பார்த்தேன். சில சமயங்களை நீங்கள் தாமதிக்கும் போது, நீங்கள் தள்ளி போடும்போது நீங்கள் ஒரு வாய்ப்பை இழக்கிறீங்க. கலாத்தியர் 6:10 உள்ள சில வசனங்களை பார்ப்போம். முதல்ல வசனம் 9 சொல்லுது. இப்போ அது சொல்றதை நான் மறந்துட்டேன். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. <laughs> நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். பின்னர் வசனம் 10 கூறுகிறது, ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்திற்கு தக்கதாக யாவருக்கும் விசேஷமாக விசுவாச குடும்பத்தாரர்களுக்கும் நன்மை செய்ய கடவோம். இன்னைக்கு காணிக்கை பெறப்பட்ட போது யாரோ உங்க பணத்தை பெற முயற்சிக்கல, அது உங்களையும் தாண்டி வேற யாரோ ஒருத்தருக்கு ஏதாவது செய்ய உங்களுக்கு ஒரு வாய்ப்பா இருந்தது. திருச்சபை எப்பவுமே உங்ககிட்டேருந்து எதையாவது பறிக்க முயற்சிக்குது அப்படிங்கிற மனநிலையை நம்ம கடந்து போக முயற்சிக்கணும். உலகத்தில் நீங்கள் போகிற எல்லா இடங்கள்லையும் அவங்க உங்ககிட்ட பணத்தை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் திருச்சபையில் மட்டும்தான் தொந்தரவாக மாறுது. நீங்கள் எங்கேருந்து கிளம்பும் போது சாப்பிட ஏதாவது வாங்குவீங்கன்னா அதுக்கான பணத்தை அவங்க கேட்பாங்க. காருக்கு கொஞ்சம் பெட்ரோல் நிரப்புனா அதுக்கும் உங்ககிட்ட பணம் கேட்பாங்க. மளிகை கடைக்கு போய் பொருள் வாங்குறீங்க, உங்ககிட்ட பணம் கேட்க மாட்டாங்களா? என் வாழ்க்கையில எங்களுக்கு பணம் தேவைன்னு திருச்சபை கூறும்போது நாம ஏன் சஞ்சலப்படுறோன்னு தான் எனக்கு தெரியல. எல்லாரும் உங்க தொலைக்காட்சி நிகழ்ச்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஓ நண்பர்களே, அதை விரும்புகிற எல்லாரும் எப்போவாவது கொஞ்சம் காணிக்கை அனுப்பினா நல்லா இருக்கும்.
புரியுதா? இலவச பொருட்களை நாம விரும்புகிறோம். ஆனால் இலவசம் உண்மையிலேயே உங்களுக்கு நல்லதில்லைன்னு உங்களுக்கு தெரியுமா? அது உண்மையிலேயே நல்லதில்லை. பவுல் வேதாகமத்தில் ஒரு இடத்துல, நான் உங்ககிட்ட இருந்து காணிக்கைகளை பெறாததால் உங்களுக்கு ஒரு தீங்கு செய்தேன், நான் வேலை செய்து என்னை கவனித்துக் கொண்டேன் அப்படின்னு சொன்னார். மேலும் அவர் உண்மையிலேயே உங்களுக்கு தீங்கு செய்தேன் அப்படின்னு சொல்றாரு. உண்மையிலேயே இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வர்றேன்னா, ஒருத்தர் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு மற்றவங்க எல்லாத்தையும் கொடுத்தா அதில் எந்த உறவுமே இல்லைன்னு அர்த்தம். உறவு கொடுக்கல் வாங்கல் மூலம் மட்டுமே வருகிறது. எனவே வாய்ப்புகள் எப்போதுமே உங்களை கடந்து செல்ல விடாதீர்கள். பின்னர் எபேசியர் 5:16, நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள்னு சொல்லுது. இது உங்களோட வாழ்க்கையை வாழறது பத்தி பேசுது. நீங்க உங்க வாழ்க்கையை வாழும்போது ஒருத்தர்கிட்ட பேச, ஒருத்தரை ஊக்குவிக்க, ஒருத்தரை ஆசீர்வதிக்க உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு ஒரு ஊழியம் உள்ளது. மேடை ஊழியங்கள் மிக குறைவானவைகளே. பெரும்பாலான ஊழியங்கள் வெளியுலகில் உள்ளது. அவை நீங்கள் வேலை செய்யும் இடத்திலும், நீங்கள் வசிக்கும் இடத்திலும், நீங்கள் பள்ளிக்கு செல்லும் இடத்திலும் உள்ளது. உலகம் ரட்சிக்கப்பட வேண்டும்னா அதுக்கு உங்கள் பங்களிப்பு தேவை. அது ஒரு சிலரால் மாத்திரம் நடக்காது. நீங்கள் வெளியில போய் ஊழியத்தின் வேலை செய்யணும்னு உங்களை பயிற்றுவிப்பதே எங்களோட வேலை. அதுதான் ஊழியம். 5 வகை ஊழியம். எல்லா ஊழியத்தையும் நாங்கள் செய்ய வேண்டியதில்லை. வெளியில போய் வேலை செய்யறது எப்படின்னு உங்களுக்கு கற்பிக்கணும். எனவே தள்ளி போடுதல் உண்மையில் ஒரு ஏமாற்றம். உங்களுக்கு தெரியும், வழக்கமாக நான் ஒரு நாள் செய்ய வேண்டிய வேலையை விட எப்பவும் அதிகமாகவே இருக்கும். ஆனால் அடுத்த நாள் வரைக்கும் நான் அதை தள்ளி போட வேண்டிய விஷயங்கள் எப்பவும் இருக்கும். இதுக்கு பேர் தள்ளி போடுறது இல்லை, அவைகள் நான் அடுத்த நாள் செஞ்சு முடிக்க வேண்டிய விஷயங்கள். பின்னர் அந்த நாளின் இறுதியில் அடுத்த நாளுக்கான விஷயங்களும் இருக்கும். ஆனால் தேவன் என்கிட்ட ஒன்றை அன்னைக்கே செய்ய சொல்லும்போது நான் அதை தள்ளி போடக்கூடாதுங்கிறத கடினமான வழியில் கற்றுக்கிட்டேன். என்ன நடக்கும்னா, அவர் ஆரம்பத்தில் உங்ககிட்ட நல்லதனமாக அதை சொல்லுவார். அவருக்கு கீழ்ப்படுகிற வரைக்கும் அவர் உங்ககிட்ட மென்மையாக உணர்த்துவார். சில நேரங்களில் தேவன் என் இதயத்தில் யாருக்காவது ஏதாவது கொடுக்கும்படி சொல்லுவார். ஆனால் நான் அதை செய்யலைன்னா இந்த உணர்த்துதல் எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அவர் சத்தத்தை கேட்டுக்கிட்டே இருப்பேன். தேவனிடமிருந்து எப்படி கேட்பதுன்னு கற்றுக்கிறதுக்கான தொடக்கத்தில் தேவனிடமிருந்து எப்படி கேட்பதுன்னு கற்றுக்கிட்ட வழிகள் இதுவும் ஒன்று. அவர் அதை சொல்லிக்கிட்டே இருந்தால் அது திரும்ப திரும்ப என் மனசில் வந்துக்கிட்டே இருக்கும்னு எனக்கு தெரியும். அது திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். நான் 2 மாதங்களுக்கு முன்னாடி என் இதயத்தில் பல வருஷங்களாக பார்க்காத ஒரு பெண்ணை பற்றி அவர் பேசினார். அவள் என் இதயத்தில் தோன்றிக்கொண்டே இருந்தாள், தோன்றிக்கொண்டே இருந்தாள். அதனால நான் அவளை அழைக்க போறேன்னு நினச்சேன். அவளை அழைச்சேன். அவள் நீங்கள் அழைச்சதில் எனக்கு மகிழ்ச்சின்னு சொன்னா. நான் விழுந்துட்டேன், நான் அவசர சிகிச்சை பிரிவில் இருக்கேன், எனக்கு 2 மணிக்கட்டுகள் உடஞ்சிருச்சுன்னா. அதனால அவளுக்கு சில உத்வேகத்தை கொடுக்கறதுக்கு இது ஒரு நல்ல நேரம். தேவன் உங்களுக்கு வாய்ப்புகளை வழங்கும்போது அவற்றை தவற விடாதீர்கள். ஏன்னா உங்களுக்கு ஒன்று தெரியுமா, தேவன் தான் செய்ய விரும்புறதை செய்ய வேற யாரையாவது கண்டுபிடிப்பாரு.
அவர் 1000 பேரை கடந்து செல்ல வேண்டியிருந்தாலும் அவர் என்ன செய்யணும்னு விரும்புகிறாரோ அதை செய்கிற ஒருத்தரை அவர் கண்டுபிடிப்பார். ஆனால் அவர் உங்களுக்கு வாய்ப்பு அளிக்கும் போது அதை நீங்கள் கடந்து செல்லக்கூடாது. சரி, யாத்ராகமத்தில் ஜனங்களை விடுவிக்க பார்வோன் தேவனுக்கு கீழ்ப்படியவில்லை. மோசே ஜனங்களை வெளியே அழைத்து செல்ல வேண்டிய நேரம் வந்தது. அவர்கள் பல ஆண்டுகளாக 400 ஆண்டுகளுக்கு மேலாக அடிமைத்தனத்தில் இருந்தனர். தேவன் அவர்களின் அழுகையை கேட்டு அவர்களை வெளியே அழைத்துச் செல்ல மோசேயை அனுப்பினார். பார்வோன் அவருக்கு கீழ்ப்படியவில்லை. எனவே தேவன் எகிப்தின் மீது 10 வாதைகளை அனுப்பினார். அவற்றில் ஒன்று தவளைகளின் வாதை. இப்போது நீங்கள் ஒரு தவளை பிரியராக இருந்தால் நான் உங்களை புண்படுத்த விரும்பல. ஆனால் தனிப்பட்ட முறையில் எனக்கு அதை பற்றி ஒரு பெரிய அபிப்பிராயம் இல்லை. முதல்ல அவை வழுவழுப்பானவைன்னு நினைக்கிறேன். அவை வழுவழுப்பாக தெரியுது. அவை கத்துகின்றன. மேலும் எனக்கு கத்துபவர்களை பிடிக்காது. அவைகள் குதிக்கின்றன. அவை எந்த பக்கம் குதிக்குதுன்றது உங்களுக்கு தெரியாது. எனக்கு அதுவும் பிடிக்கல. ஏன்னா என்ன நடக்க போகுதுன்றதை தெரிஞ்சுக்க நான் விரும்புகிறேன். அதனால் நான் தவளைகளை போல நடக்கிறதில்ல. கர்த்தர் எகிப்து தேசத்தின் மீது தவளைகளின் வாதத்தை அனுப்பினார். 8ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில் தொடங்கி அது கூறுகிறது, அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ பார்வோனிடத்தில் போய் எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை அனுப்பிவிடு. நீ அவர்களை அனுப்பிவிட மாட்டேன் என்பாயாகில் உன் எல்லை அடங்கலையும் தவளைகளால் வாதிப்பேன். நதி தவளைகளை திரளாய் பிறப்பிக்கும், அவைகள் உன் அரண்மனைக்குள் வரும். இப்போது இது எப்படி இருக்கும்னு நீங்க கற்பனை செய்ய முயற்சிக்கணும்னு விரும்புகிறேன். அவைகள் உன் வீட்டிலும் உன் படுக்கை அறையிலும் உன் மஞ்சத்தின் மேலும் உன் ஊழியக்காரர் வீடுகளிலும் உன் ஜனங்களிடத்திலும் உன் அடுப்புகளிலும் மாப்பிசைகிற உன் தொட்டிகளிலும் வந்து ஏறும். <laughs> அந்த தவளைகள் உன் மேலும் உன் ஜனங்கள் மேலும் வரும். இப்போது நீங்க உங்க வீட்டுக்கு போய் கேரேஜில் வண்டியை ஓட்டி செல்லும்போது குர்க் குர்க் குர்க்குன்னு சத்தம் வந்தால் கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்களேன். நீங்க உங்க காரின் கதவை திறந்ததும் 3 தவளைங்க உங்க மேலே பாயும். அப்புறம் நீங்கள் கார்லேருந்து இறங்குவீங்க, மேலும் 5 தவளைங்க உங்கள் மேலே பாயும். நீங்கள் அதையெல்லாம் தூக்கி எறிய முயற்சி பண்ணுறீங்க. நீங்கள் உங்கள் வீட்டு கதவுக்கு போனதும் நீங்கள் கதவை திறந்தா அங்கே இன்னும் தவளைங்க இருக்குது. குளியல் அறைக்கு போனாலும் கழிப்பறையில் தவளை இருக்குது, எல்லா இடத்துலையும் தவளை. இப்போ நீங்கள் படுக்க போகிறேன்னு நினைப்பீங்க, படுக்கைக்கு படுக்க போனாலும் அங்கேயும் தவளைங்க இருக்கும். இப்போது உங்களுக்கு தெரியும், பார்வோன் உண்மையிலேயே புத்திசாலி இல்லை. மேலும் கர்த்தர் மோசேயின் இடத்துல வசனம் 5ல, நீ ஆரோனை நோக்கி, நீ உன் கையில் இருக்கிற கோலை நதிகள் மேலும் வாய்க்கால்கள் மேலும் குளங்கள் மேலும் நீட்டி எகிப்து தேசத்தின் மேல் தவளைகளை வரும்படி செய் என்று சொல் என்றார். அப்படியே ஆரோன் தன் கையை எகிப்தில் உள்ள தண்ணீர்கள் மேல் நீட்டினான். அப்போது தவளைகள் வந்து எகிப்து தேசத்தை மூடிக்கொண்டது. மந்திரவாதிகளும் தங்கள் மந்திரவித்தையினால் அப்படி செய்து எகிப்து தேசத்தின் மேல் தவளைகளை வரப்பண்ணினார்கள். இப்போது உங்களுக்கு தெரியும், பார்வோன் அவ்வளவு புத்திசாலி இல்லை என்று நான் சொல்கிறேன். ஏனென்றால் அவனுக்கு ஏற்கனவே தவளைகள் நிறைந்த நிலம் இருந்தால் அவன் ஏன் தன் மந்திரவாதிகளை அதிக தவளைகளை உருவாக்க வைத்திருப்பான்? இல்லை. எனவே அவர்களுக்கு அதிக தவளைகள் கிடைத்தன. 9வது வசனம். இப்பொழுது மோசே பார்வோனை நோக்கி, தவளைகள் நதியிலே மாத்திரம் இருக்கத்தக்கதாய் அவைகளை உம்மிடத்திலும் உம்முடைய வீட்டிலும் இல்லாமல் ஒழிந்து போகும்படி செய்ய உமக்காகவும் உம்முடைய ஊழியக்காரருக்காகவும் உம்முடைய ஜனங்களுக்காகவும் நான் விண்ணப்பம் பண்ண வேண்டிய காலத்தை குறிக்கும் மேன்மை உமக்கே இருப்பதாக என்றான். எனவே அவர், நான் ஜெபிக்கும் போது தவளைகள் இங்கிருந்து போய்விடும் என்று உனக்கு சொல்கிறேன், ஆனால் அதற்கான நேரத்தை நிர்ணயிக்கும் மரியாதையை உனக்கு தருகிறேன் என்றார். சரி, நானாக இருந்திருந்தால் இப்போதேன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் பார்வோன் நாளைன்னு சொன்னான். இப்ப நல்ல புத்தி உள்ளவங்க இன்னும் ஒரு ராத்திரி தூங்க விரும்புவாங்களா? அவங்க அதுல இருந்து வெளியேற வேண்டுமா? நாளைக்கு. நீங்க எதை தள்ளி போடுறீங்க? நீங்க ஒருத்தர் மேல இருக்கிற கோபத்தை மன்னிக்கிறது, உங்களை பயன்படுத்திக்கிற ஒருத்தரை எதிர்கொள்ளாம அதை அவங்க தொடர்ந்து செய்ய விடுறது, நீங்க சுத்தம் செஞ்சு முடிக்க வேண்டிய ஒரு வேலை. என்ன ஆனாலும் நீங்க தான் அதை செஞ்சு முடிக்கணும். அலமாரி, கேரேஜ், வீட்டு அடித்தளம், இது போன்ற எதுவாக இருந்தாலும் சரி. உடல் எடை குறைத்தல், எடை அதிகரித்தல், கடனிலிருந்து விடுபடுதல், உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர்ட்ட மன்னிப்பு கேட்டல், நீங்கள் அவங்களோட உணர்வுகளை புண்படுத்தி நான் நாளைக்கு அதை செய்வேன்னு தள்ளி போடுறீங்களா? பல் டாக்டர்கிட்ட போகணும். 2 வருஷங்களாக நீங்கள் அனுபவிச்ச அந்த வலியை பற்றி தெரிஞ்சிக்க டாக்டரை போய் பார்க்கணும். அது என்னன்னு நீங்கள் உண்மையிலேயே கண்டுபிடிக்க விரும்பாததால் அதை தள்ளி போடுறீங்க. ஒரு வழக்கமான உடற்பயிற்சி திட்டத்தை தொடங்கி அதை தொடர்ந்து செய்கிறது. <laughs> ஜபம் மற்றும் வேதம் வாசிக்க ஒரு வழக்கமான நேரத்தை நிர்ணயித்தல்.
ராஜ்யத்தின் வேலைக்கு நீங்க தாராளமா கொடுக்க பணத்தை ஒதுக்கி வைக்கிறது. பிரசங்கி 11 வசனம் 4 கூறுகிறது, காற்றை கவனிப்பவன் மற்றும் எல்லா நிலைமைகளும் சாதகமாக இருக்கும் வரை காத்திருப்பவன் விதைக்க மாட்டான். மேகங்களை கவனிப்பவன் அறுவடை செய்ய மாட்டான். விரிவாக்க வேதாகமத்தில் உள்ள அந்த வசனத்தை நான் விரும்புகிறேன். ஒவ்வொரு சூழ்நிலையும் சாதகமாக இருக்கும் வரை காத்திருந்தால் உங்கள் வாழ்க்கையின் எந்த பகுதியிலும் விதைக்க முடியாது. நான் பணத்தை பற்றி மட்டும் பேசல, உங்களுக்கு தெரியும், கீழ்ப்படுதலின் ஒவ்வொரு செயலும் நாம விதைக்கிற விதை. அதனால நாம ஏன் அதை தள்ளி போடுறோம்? நாம என்ன நினைக்கிறோம் அப்படின்னு எனக்கு தெரியாது. பிரச்சனை ஒரே ராத்திரியில் மறைஞ்சிரும்னு நினைக்கிறோமா? ஒருவேளை எப்படி நினைக்கலாம்? நீங்க அறிந்தது போல் நீங்க கடனில் ஆழமா சிக்கி தொடர்ந்து நீங்க அதிக கடனை வாங்கிக்கிட்டே இருந்து அதை பத்தி யோசிக்காம இருந்தா அது ஒரு நாள் மறைஞ்சு போயிடும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்களுக்கு தெரியும், நாம விஷயங்களை நீண்ட காலம் புறக்கணிச்சா அது பெருசாகி ஒரு நாள் நம்ம தலையில மோதுற அளவுக்கு அது மாறிடும். 38 ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் ஒரு மேமோகிராமுக்கு போனேன். எனக்கு மார்பக புற்றுநோய் இருக்கிறத கண்டுபிடிச்சேன். எனக்கு இது ஒரு நல்ல பாடம். மருத்துவர் என்கிட்ட சொன்னார், நீங்கள் சரியான நேரத்தில் வந்தது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு. இந்த கட்டி ரொம்ப சின்னதாக இருந்தது. கதிரியக்க நிபுணர் அது துல்லியமாக படிக்கிறதுல சிறப்பாக செயல்பட்டார். ஆனால் அது மிக வேகமாக வளர்கிற புற்றுநோய் வகைன்னு அவர் சொன்னார். நீங்கள் ஒருவேளை அதை தள்ளி போட்டிருந்தா நீங்கள் இறந்து போகவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னார். விஷயங்களை தள்ளி போடுறது புத்திசாலித்தனம் இல்லை. இன்றைக்கே நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை கேட்க விரும்புகிறேன். நீங்கள் இங்கே உட்கார்ந்துருந்தாலும் சரி, இல்லை இதை தொலைக்காட்சியில் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை கூடுதல் அறைகளில் இருந்தாலும் சரி, தேவன் உங்கள் இருதயத்தில் வச்சிருக்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சும் அதை நீங்கள் தள்ளி போடுறீங்களா? அதை நாளைக்கு போய் பார்க்கறதால அது சுலபமாக இருக்காது. <laughs> அடுத்த வாரம் அது எளிதாக போகாது. அடுத்த ஆண்டு அது எளிதாக போகவே போகாது. உண்மையிலேயே நீங்கள் அதை தள்ளி போடும்போது அது கடினமாயிடும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம விஷயங்களை தள்ளி போடும்போது அவை நம்ம தொந்தரவு செய்யுது. ஒரு ஆவிக்குரிய வளைந்த நகத்தை போல குத்திக்கிட்டே இருக்கும். உங்கள் கால் விரல்ல ஒரு வளைஞ்ச நகம் இருக்கா? ராத்திரி போர்வையில் சிக்கிக்கிட்டே இருக்கா? அது எனக்கு பிடிக்காது. நான் இறுதியாக எழுந்து அதை கவனிக்க முயற்சிக்கணும் இல்லையா? ஆக தேவனுடைய வழியில விஷயங்களை செய்ய தொடங்க வேண்டிய நேரம் இதுதான். இப்போ நான் சுவாரஸ்யத்துக்காக இந்த கேள்வி கேட்குறேன். உங்களை எத்தனை பேர் எதையாவது தள்ளி போடுறீங்க? அதுக்கு இப்படி நீங்கள் பதில் கொடுக்க வேண்டாம்.
உங்களை எத்தனை பேர் பொய் சொல்றீங்க? நீங்க உங்க கையை கீழே வச்சிருக்கீங்க, அது மேல இருக்கணும். <laughs> அது போகட்டும். இப்ப எதிர்கொள்ள வேண்டிய விஷயங்களுக்கு திரும்பவும், மக்கள் உங்களை கட்டுப்படுத்தவும் உங்களை பயன்படுத்தி கொள்ளவும் எப்பவுமே அவங்கள அனுமதிக்காதீங்க. அவங்கள அன்பில் எதிர்கொள்ளுங்கள். ஆனா அவங்கள எதிர்கொண்டு, தேவன் என்ன கையளவும் கட்டுப்படுத்தவும் படைக்கல, நான் இனிமே உங்களை அப்படி செய்ய அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லுங்க. நிச்சயமா அவங்க உங்களை மிரட்டுவாங்க. நீங்க சொல்லுங்க, நீங்க என்னை கட்டுப்படுத்தினா மட்டுமே நான் உங்களோட உறவில் இருக்க முடியும்னா நான் இந்த உறவுல நீடிக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்னு. ஆமென். ஏராளமான மக்களை மன்னிக்க வேண்டியவர்கள் இங்க இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா அப்படி இல்லாத ஒரு வித்தியாசமான திருச்சபைக்கு நான் இது வரைக்கும் போனதே இல்லை. நான் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு சொல்வேன், இதை நான் பல ஆண்டுகளாக கற்றுக்கிட்டேன். இதை நான் முழு மனசோடு நம்புறேன். மன்னிக்காம இருக்கிறது ஆவிக்குரிய ரீதியா நீங்க செய்யக்கூடிய மிக மோசமான விஷயங்கள்ல ஒன்றாகும். அது உங்க ஜெப வாழ்க்கையை முடக்குது. நீங்க ஆவிக்குரிய ரீதியா காயப்படக்கூடிய ஒவ்வொரு வழியிலையும் அது உங்களை காயப்படுத்துது. தேவனுடனான உங்க ஐக்கியத்தை பாதிக்குது. அது உங்களுடைய எதிரியை சரி செய்யாது. அது உங்களை குணப்படுத்தாது. அது எந்த நன்மையும் செய்யாது. அது செய்யறதெல்லாம் உங்க ஆவியை விஷமாக்கி உங்களை காயப்படுத்துறது தான். இப்போ விசுவாசம், எபிரேயர் 11:1, அது சுவாரஸ்யமான வசனம். இரண்டை தவிர மற்ற எல்லா மொழிபெயர்ப்புகளும் இப்படித்தான் துவங்குகிறது. மேலும் அது சொல்லுது, இப்போ விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது. அது NIV மொழிபெயர்ப்பு. இப்போன்ற வார்த்தை ஏன் முதல்ல இருக்குன்னு நீங்க எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா? நான் அதை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சேன். உங்களுக்கு தெரியும், இந்த வாக்கியத்தில் அது இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறதுன்னு நீங்க தொடங்கலாம். ஆனா ஒவ்வொரு மொழிபெயர்ப்பும் இப்போ என்று தொடங்குகிறது. ஏன்னா விசுவாசம் இப்போதே செயல்பட வேண்டும். இன்றைய விசுவாசத்துக்காக நாளை வரை நாம் காத்திருக்க முடியாது. எனக்கு விசுவாசமானது இப்போதே இருக்க வேண்டும். நாளை நன்றாக நடக்கும்ன்ற விசுவாசத்தை நான் இன்னைக்கு செயல்படுத்த முடியும். அல்லது கடந்த கால தவறுலேருந்து தேவன் என்னை விடுவிப்பார் என்ற விசுவாசம் இன்னைக்கு எனக்கு இருக்க முடியும். ஆனா எனக்கு விசுவாசம் இன்று மட்டுமே செயல்பட முடியும். விசுவாசம் எனக்கு இன்று இருக்க வேண்டும், இன்றே இருக்க வேண்டும், இப்போதே. அதை பத்தி நீங்க எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா? இப்போதுங்கிற வார்த்தை ஏன் இருக்கு? அது அப்படித்தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். அது வேற எதுவாகவும் இருக்க முடியாது. ஏன்னா சரியா அர்த்தப்படாது. அது கிட்டத்தட்ட அந்த வார்த்தை இல்லைன்னா அந்த வாக்கியத்துக்கு முழுமையான அர்த்தம் கிடைக்காது. இப்போ விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது.
இப்ப இந்த விஷயங்கள் விரிவாக்க வேதாகமத்தில் மட்டுமே உள்ளது. ஆனா அதை வாசிக்கிறதை நான் ரொம்ப நேசிக்கிறேன். எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 1 முதல் 7 வசனங்கள்ல பவுல் அவர்களிடம் தேவனின் இளைப்பாறுதலில் நுழைவது பற்றி பேசுறாரு. தேவனுடைய இளைப்பாறுதலில் இருப்பது எவ்வளவு அற்புதமானதுன்னு யாருக்காவது தெரியுமா? ஓ my God. நான் பல வருஷங்களா கவலைப்பட்டேன், கவலைப்பட்டேன், யோசிச்சேன், தொடர்ந்து போனேன். நான் பிரசங்கம் பண்ணப்போ மக்கள் என்னை பத்தி என்ன நினைச்சாங்கன்னு யோசிச்சேன். இப்படிப்பட்ட விஷயங்களை பத்தி நீங்க தெரிஞ்சிருக்கீங்களா? இது தேவனுடனான உங்கள் பயணத்தின் ஒரு பகுதியாகும். ஆனா இறுதியில நீங்க தேவனுடைய இளைப்பாறுதலை நுழைய கத்துக்குவீங்க, அல்லது நீங்க பைத்தியமாயிடுவீங்க. ஏன்னா எல்லாத்தையும் நீங்களே கவனிச்சுக்க முயற்சிக்கிறதன் மூலமா ஒரு அளவுக்கு தான் மன அழுத்தத்தையும் உடல் அழுத்தத்தையும் நீங்க தாங்கிக்க முடியும்.
இந்நிகழ்ச்சி ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.